உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர். Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 4 நாட்களாக நீதியின் சூரியன் என்கிற தலைப்பில் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை சிந்தித்து தியானித்து வருகிறோமே. இன்றைக்கு அடுத்த பகுதியாக இந்த நீதியின் சூரியனாகிய அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பிரகாசிக்க செய்வார் என்று வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியை அந்த மெய்யான ஒளி. இந்த யோவான் அந்த நீதியின் சூரியனை பற்றி சொல்லும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஒரு பிரகாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சூரிய உதயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு இருண்ட சூழ்நிலை. பத்மோ தீவில் ஆண்டவராகிய அன்புக்கும் அவருடைய சாட்சிக்கும் அவருடைய ஊழியத்தினால அவருக்கு கிடைத்த பரிசு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாடு கடத்தப்பட்டு அந்த பத்மோ தீவில் பாடுகளை அனுபவித்த போது வேதனை துக்கத்திலும் இருண்ட சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது, நான் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். ஆவிக்குள்ளான பொழுது பிரகாசிக்கிற நீதி சூரியனை அவர் அங்கே உதயமானார். அவருடைய கண்கள் பிரகாசிக்கிற அக்னி ஜுவாலையைப் போல காணப்பட்டேன்னு சொல்கிறார். அவருடைய தலைமுடி சிரசு பசுமையும் வெண்மையைப் போல காணப்பட்டது. அவர் 10,000 சிறந்தவராக காணப்பட்டது. எப்படி ஒரு சூரிய பிரகாசம் அந்த அவன் வாழ்க்கையில் இருதயத்தில் உதயமான போது அந்த பிரகாசத்தை பார்க்கக்கூடாத அளவுக்கு அந்த சூரிய பிரகாசத்தை கண்ட பொழுது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். நீதி சூரியன் எதற்கு இங்கே அடையாளம் இருக்கின்றால், அவர் பிரகாசமாயிருப்பதற்கு. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தெய்வம் யோவான். என் வாழ்க்கையில இருள் சூழ்ந்த ஒரு அனுபவம், பத்மோ தீவின் அனுபவம், வேதனை, துக்கம், கண்ணீர். ஆண்டவரே உம்மை சேவித்ததினால் எனக்கு கிடைத்த பரிசா இந்த பத்மோ தீவு என்று சொல்லி கண்கலங்கி இருண்ட சூழல் இருந்த பொழுது கர்த்தருடைய பிரசன்னம், வெண்மையும் பசுமையுமானவர், வெண்மையும் பிரகாசிக்கிற தேவன் அந்த கர்த்தருடைய நாளிலே அவரை அவருடைய இருதயத்தை பிரகாசிப்பிக்க செய்தார். சங்கீதம் 34:5 சொல்லப்பட்டு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீதியின் சூரியனாகிய அவர் வரும்போது நம்முடைய இருளை பிரகாசிக்க செய்வார். ஏனென்றால் அவரே ஒளி, அவரே வழி, அவரே பிரகாசம். அவர் 10,000 சிறந்தவர். மத்தேயு சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்திலே தன்னுடைய அன்புக்குரிய சீசர்களை, குறிப்பாக பேதுரு, யாக்கோபு, யோவானை அழைத்து கொண்டு அந்த மருவ மலையின் மேலே போய் இருந்த பொழுது அங்கே அவர்கள் பிரகாசமாய் காணப்பட்டார்கள். அவருடைய முகத்தின் வெளிச்சம் மறுரூபமானது என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். ஆகவே அந்த மறுரூபத்தின் அனுபவத்தை கண்டார்களே, எதன் அடிப்படையில்? தேவன் அவர்களை பிரகாசிப்பிக்க செய்த பொழுது, அங்கே நீதியின் சூரியனாகிய தேவனையும் தேவகுமாரனாகிய இயேசுவை கண்ட பொழுது அங்கே இருந்தவருடைய வாழ்க்கை பிரகாசம் அடைந்தது. இந்த நாளிலே தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மையும் பிரகாசிப்பிக்க செய்வார். ஆகவே யோவானை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். அவருடைய வசனம் நம்மேல் உதிக்கும், அவருடைய பிரசன்னம் நம்மேல் உதிக்கும். அவரே சூரியனுக்கு கேடகமாக இருக்கிறபடினால அவரே நம்மை வாழ்க்கையை பிரகாசிப்பிக்க செய்கிறவர். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாக்குவீர். இந்த செய்தியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் இருள் மாறும், உங்கள் சூழ்நிலை மாறும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். தூங்குற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது உன்னை அவர் பிரகாசிக்க செய்வார். நீதியின் சூரியனாக அவர் நம்மை புதுப்பிப்பார், உயிர்ப்பிப்பார், பிரகாசிக்க செய்வார். May God bless you.